அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு மாசி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே விருச்சிகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசிங்க. மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. விருச்சிகம் ராசி கூட நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதங்கள், அனுஷம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் விசாகம் நான்காம் பாதம் மட்டும்ங்க. விருச்சிகம் ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமையோ அல்லது வந்து வெள்ளிக்கிழமைகள்லையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு காலையிலையோ அல்லது மதிய வேளையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் இந்த மாசி மாதம் மட்டுமல்லாது இனி அனைத்து மாதங்களிலுமே உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி உங்களுக்கு அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து தீராத பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் விடுதலை கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இந்த மாசி மாதம் ஆனது உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து நீண்ட காலமாக வந்து பிள்ளைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா இயற்கை முறையிலையோ அல்லது செயற்கை முறையிலையோ வந்து இந்த மாசி மாதம் வந்து பிள்ளைகள் விஷயமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே. மேலும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா வந்து ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் இந்த ஆண்டு முடிவதற்குள்ள உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல தருணம் ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இன்கேஸ் படிக்கின்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து மறந்து போகுது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இந்த மாசி மாதம் மட்டுமல்லாது இனி ஃபியூச்சரில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கணித வரக்கூடிய அற்புதமான மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களோ அல்லது தாய் வழி சைடு சொந்தங்களோ வந்து உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இன்கேஸ் அவங்க பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உங்களுடைய ரிலேஷன்ஸ் கிட்ட வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கெட்ட பேரும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து கேது உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு மிலிட்ரியில் ஜாயின் பண்ணணும் அல்லது நேவி ஆர்மியில் ஜாயின் பண்ணணும் அல்லது போலீஸ் துறையில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி துறைகளில் வந்து நீங்கள் ஜாயின் செய்வதற்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் செவ்வாய் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அவர் கூட கலவையை வந்து நம்மளுடைய சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த ஸ்தானம் வந்து நம்மளுடைய செவ்வாய்க்கும் பொருந்தும், அதே சமயம் வந்து சுக்கிரனுக்கும் பொருந்தும் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு பியூட்டிஷியன் சலூன் ஆரம்பிக்கணும் அல்லது வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து பெண்மணிகள் சம்மந்தப்பட்ட இப்போ ஒரு ட்ரெஸ்ஸோ அல்லது ஜுவல்ஸ் அந்த மாதிரி வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகள் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக சேல்ஸ் செய்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்தோன்னா ரியல் எஸ்டேட் துறையில் வந்து நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் வந்து நிறைய லேண்ட் வந்து சேல்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு சிலர் வந்து புரோக்கரேஜ் துறையில் இருப்பீங்க. ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ் தொழிலில் இந்த தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு அதிகப்படியான தனலாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு சில விஷயங்கள் வந்து கையில் எடுக்காமல் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு வீடு கட்டுமான பணியை வந்து நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால ஓகே பாதியில் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்திருப்பீங்க. இப்போது அந்த வீடு கட்டுமான பணி நீங்கள் மறுபடியும் கையில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் அந்த வீடு கட்டுமான பணி முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டு கிரகப்பிரவேசத்திற்கு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருமே அழைத்து ஒரு நல்லபடியாக பெரிய லெவலில் ஃபங்க்ஷன் செய்து கொள்வதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து இதுக்கு முன்னாடி கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் இந்த மாசி மாதம் ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டான டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற நல்ல நண்பர்கள்கிட்டயோ அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கவங்ககிட்டயோ கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து உங்களுக்கு உடல் நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இமீடியட்டாக ஏற்பட்டாலும் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் வந்து இமீடியட்டாக காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நடைபெறவிருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் உங்களை வந்து காத்துக்கொள்ள முடியும் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் உங்களால் முடியும் அப்படின்னா டெய்லி வந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ அல்லது இரு வேளையிலையும் கூட நீங்கள் வந்து ரெகுலராக வந்து உடற்பயிற்சி பண்ணுவதோ அல்லது வந்து நடைப்பயிற்சி பண்ணிட்டு நீங்கள் உணவு கட்டுப்பாடோடு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கலவையான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்னு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரு கோள்களுமே உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஆல்ரெடி வந்து சனீஸ்வரர் வந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அதனால வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ சூரியன் உங்களுடைய நான்காவது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் point five mark, point one mark அந்த மாதிரி வித்தியாசத்தில் நீங்கள் எதிர்கொண்ட ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட இது வரைக்கும் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் விடாது வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக நீங்கள் எதிர்கொள்வதற்கும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லேருந்து வெற்றி கொண்டு ஒரு நல்ல கவர்மெண்ட் செக்டரில் நீங்கள் ஜாபில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலம் வந்து அயல்நாட்டுக்கு போட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோம்னா அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதற்கோ அல்லது அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான கலவையான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்பு.
அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானமான தாயார் ஸ்தானம், வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் ட்ராவல் பண்ணும்போது எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகளோ அல்லது வந்து காயங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கின்ற பழைய வாகனங்களை விற்றுட்டு நீங்கள் புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல ஆசைகள் அனைத்துமே வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடைபெறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட இப்போ அவர் இருக்கின்ற இடத்துக்கு வந்து எப்பவுமே பலம் வந்து கொஞ்சம் நல்லபடியாக சேர்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து இப்போ ஒரு பெட்டில் இருக்கீங்க, அதாவது படுத்த படுக்கையாக இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து நல்லபடியாக வந்து நடக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான கலவையான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு வந்து திருமண வயது வந்து ஆல்ரெடி தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமாக கணிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுயதொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய சுயதொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு இப்போ உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றன வந்து படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும், மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து இது நாள் வரைக்கும் கொஞ்சம் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக உட்காந்து பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம்.